எப்போவுமே வீடியோவில் என்ன சொல்கிறேன்னு முதல்ல கேளுங்க. கேட்டால் தான் உங்களால் ஒரு வின்னிங் எடுக்க முடியும். வீடியோ கிளிக் பண்ணுறது ஸ்கிப் பண்ணிட்டு போனால் நீங்கள் வீடியோ பார்க்குறது ஒரு பிரயோஜனம் உங்களுக்கு இருக்காது. ஏன்னா நேற்று ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 39 54 ரிசல்ட்டு. நான் வீடியோ கொடுக்கணும்னு சொன்னேன். 9 சிங்கிள் ஷாட்டு 1000 செட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது சொல்லி கொடுத்தேன். இதில் 1 லட்ச ரூபா winning. All board single board ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 1000 செட்டு சொன்னேன். ஏ போர்டு பி போர்டு இதில் 2 லட்ச ரூபா. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா. 3 லேக் 3 லேக் வின்னா டி போர்டில் 3 6 சொன்னேன். 39 55 39 50 நான் 53 கூட ப்ளே பண்ணேன். பிசி டபுள்ஸ் வரும் டவுட் இருந்துச்சு. நான் வந்து கொஞ்சம் டென்ஷனாக இருந்துட்டேன்னா அதனால் நான் ப்ளே பண்ணவே இல்லை. பிசி டபுள்ஸ் வச்சு ப்ளே பண்ணியிருந்தா ஒரு மாசான வெற்றி. வீடியோ கொடுக்கணும்னு சொன்னேன். 3 9 ஸ்ட்ராங்காக இருக்குது, மாஸ் வின்னிங் வரும்னு சொன்னேன். 39 50 53 ப்ளே பண்ணேன். ஒரே ஒரு நம்பரில் 5 lakhs miss பண்ணிட்டேன். அதுதான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. எனக்கு ஏ போர்டில் 9 ஸ்ட்ராங் தெரியும். சார் நான் வந்து சிங்கிள் போர்டு ப்ளே பண்ணல. 5 lakhs தான் டார்கெட்டு. இந்த எல்லா நம்பரும் நான் ப்ளே பண்ணேன். 55 ப்ளே பண்ணியிருந்தா 5 lakhs வந்துருக்கும். டபுள்ஸ் வரும்னு தெரியும். சில டென்ஷன் வந்தால் மிஸ் பண்ணேன். இருந்தாலும் வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். ஒரு அருமையான வின்னிங் தான். எப்பவுமே வீடியோ முழுசாக கேளுங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த நம்பர் இந்த நம்பர் ரெண்டு நம்பருமே எடுத்து வச்சுட்டு ப்ளே பண்ணது மிஸ் ஆயிடுச்சு. Mr. Thozha channel.
27/1/24 KR Karunya 638 draw number. Video முழுசாக கேளுங்க, அப்போதான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வின்னிங் எடுக்க முடியும். Single board A board 1 4 8, B board 6 7 8 9 4. இதில் எனக்கு ஸ்ட்ராங் நம்பர் 8 6 4, A board 1 8, C board 4 6, C போர்டில் 2, ஏ போர்டில் 2, பி போர்டில் 3 நம்பர். ஆல் போர்டு 6 4 8. இந்த 3 நம்பரில் 2 நம்பர் கன்ஃபார்ம், 2 நம்பர் கன்ஃபார்ம். Box apply பண்ணுங்கள். 700 செட்டு, 1000 செட்டு. சொல்கிறது கேட்டு ப்ளே பண்ணுங்க. சொல்கிறது கேட்டால் கோடி. 2 digit AB 14 16 18 84 6 8. BC 44 46 64 66 84 86. AC 14 16 84 86. இப்போ 4 டிஜிட் டி போர்டு 2 1. டைமண்ட்ஸ் மெம்பருக்கு இந்த போஸ்ட்டு. டைமண்ட்ஸ் மெம்பர் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தால் கம்யூனிட்டி போஸ்ட் போங்க, 4 டிஜிட் கொடுக்குறேன், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ப்ளே பண்ணுங்கள், 5 lakhs win பண்ணுங்கள். ஏபிசி 144 46, 164 66, 74 76, 84 86. Box ஏதாவது ஒரு நம்பர், 4 நம்பர் பாக்ஸ் அப்ளை பண்ணுங்கள், கண்டிப்பாக வின்னிங் வரும். டைமண்ட்ஸ் மெம்பர் 4 ஜிட் கொடுக்குறேன், ப்ளே பண்ணுங்கள், 5 lakhs win பண்ணுங்கள்.